ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலிஃப்ளவர் வச்சு வந்து நம்ம ஒரு பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து காலிஃப்ளவர் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, காலிஃப்ளவர் சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா மாவுக்கு பார்த்திங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கடல மாவு சேர்க்குறேன். கடல மாவோட அளவு பார்த்திங்கன்னா உங்களோட காலிஃப்ளவரோட அளவை பொறுத்து மாறுபடும். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்குங்க. அது கூடவே சிறிதளவு வந்து மஞ்சள் பொடி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரக பொடி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். அட் ஏ டைமில் தண்ணி சேர்க்காதீங்க, ஏன்னா நமக்கு கொஞ்சம் திக்காக வேணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். அது நல்லா தண்ணியோடு மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக வந்து ஆப்ப சோடா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா லெமன் சாறு சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மாவோட இது பார்த்திங்கன்னா இது மாதிரி திக்காக இருக்கணும். இந்த டைமில் வந்து காலிஃப்ளவரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் ஆகணும். அது காலிஃப்ளவரும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் பக்கத்தில் அடுப்பில் வந்து எண்ணெய் சூடு பண்ண வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகிருக்கு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ பக்கத்தில் வந்து எண்ணெயும் நல்லா சூடாகிடுச்சி. இப்போ வந்து ஒன்று ஒன்றா வந்து எடுத்து நீங்கள் போடணும். அப்படியே அள்ளி போடக்கூடாது. ஒரு ஒரு காலிஃப்ளவராக எடுத்து இது மாதிரி எண்ணெயில் வந்து போடுங்க. இது வந்து ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா மற்ற பக்கமும் திருப்பி விடுங்க. இது மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு வந்து நீங்கள் வந்து வேக வச்சு எடுக்கணும். அடுப்பு பார்த்திங்க அப்படின்னா லோ ஃப்ளேமில் தான் வச்சு வேக வச்சு எடுக்கணும். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா மேலே வெந்திருக்கும், உள்ளே வேகாது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்குங்க. நான் இடைக்கடி நல்லா திருப்பி விடுங்க. கலர் நல்லா மாறி இருக்கும் வெந்ததுக்கப்புறமா. அதோட சவுண்டும் வந்து உங்களுக்கு கலகலன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த டைமில் வந்து நீங்கள் எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தா அனைவருக்கும் நன்றி. Thank you everyone for வாட்சிங் this video.